சேலத்தில் 4வது நாளாக மழை பெய்வதால் வெப்பத்தின் தாக்கம் முற்றிலும் குறைந்திருக்கிறது. கோடை விடுமுறையில் உள்ள சிறுவர்கள் மழையில் நனைந்தபடி ஆட்டம் போட்டு மகிழ்ந்தனர். கூடுதல் விவரங்களுக்கு செய்தியாளர் குமரேசன் இணைகிறார். குமரேசன், விவரங்கள்.
நிச்சயமாக சேலத்தை பொறுத்தவரை 4வது நாளாக இந்த பிற்பகல் வேளையில் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக சிறுவர் சிறுமிகளை பொறுத்தவரை பெருத்த மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த மாதம் வெப்பத்தின் தாக்கம் என்பது அதிக அளவில் இருந்தது. சேலத்தை பொறுத்தவரை 108 டிகிரி அளவிற்கு வெப்பத்தின் உச்சம் அதிக அளவில் இருந்ததால் அனல் பறக்கும் அந்த வெயிலின் காரணமாக மக்கள் வெளியே வர முடியாமல் தவித்தனர். இந்த நிலையில்தான் கடந்த ஒரு வாரமாக அந்த வெயிலின் தாக்கம் என்பது குறைந்து வருகிறது. குறிப்பாக இந்த கடந்த 4 நாட்களாகவே பிற்பகல் வேளையில் மழை பெய்து வருகிறது. கடந்த 3 தினங்களுக்கு முன்பு மழை பெய்ய தொடங்கியது. சுமார் 1 மணி நேரம் கொட்டி தீர்த்தது. அதே போல நேற்று முன்தினம் மழை பிற்பகல் வேளையில் பெய்தது. இன்று பிற்பகல் 2 மணி அளவில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த மழை பெய்தது. இந்த மழையின் காரணமாக மாநகரின் பல்வேறு பகுதிகளிலும் சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. குறிப்பாக மிதமான மழை பெய்ய தொடங்கியவுடன் அதாவது இந்த மாடி வீடுகளில் இருக்கக்கூடிய அந்த சிறுவர் சிறுமிகள் மாடி பகுதிக்கு வந்து அவர்கள் அந்த மழையில் நனைந்தபடி ஆடி பாடி மகிழ்ந்தனர். அதே போல விளையாடி கொண்டிருந்த மாணவர்களும் அவர்கள் யாரும் வெளியே வீட்டிற்குள் செல்லாமல் அவர்கள் இந்த மழையில் நனைந்தபடியே ஆட்டம் போட்டனர். இந்த வகையில் தான் இந்த மழை என்பது ஒரு வெப்பத்தை தணித்து மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக சேலத்தை பொறுத்தவரை தொடர்ந்து 4 நாட்களாக இந்த மழை பெய்து வருவதன் காரணமாக சேலத்தில் ஒரு குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது என்றே கூறலாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.